நிறைய விதமான ஹேர் டைலாம் யூஸ் பண்ணியாச்சுங்க. என் முடி எந்த ஹேர் டையுமே செட் ஆக மாட்டேங்குது. முக்கியமாக நல்ல வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு full and full natural hair dye, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்கள் முடியை நொடியில் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எடுத்துருக்கிறது முக்கியமான இந்த பொருள் இது என்னென்னா இந்த பூ தான். இந்த செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப இந்த ஹேர் டைக்கு இதுதான் முக்கியமான பொருள். இந்த பூவில் வந்து நம்ம இந்த காம்புகள்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் ஹேர் டை வந்து கேரளாலாம் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு வளர்றதும் இல்லாமல் நரை முடிகளே இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா இருக்கு அவங்க முடி. இப்போ அதே மாதிரி ஹேர் டை தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பெரும்பாலும் இதை பயன்படுத்தி தான் அவங்க ஹேர் டை வந்து ரெடி பண்ணுறாங்க. எந்த வீடு எடுத்தாலும் செம்பருத்தி பூக்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அங்கே வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் செம்பருத்தி பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால அவங்க முக்கியமான பொருளாகவே இந்த செம்பருத்தி இலையும் பூக்களையும் பயன்படுத்தி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி அவங்க அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால தான் அவங்க முடி நல்ல அருமையாக வளர்ந்து வருது. அது இல்லாமல் நல்லா கருகருன்னு இருக்குது. இந்த காம்புகள்லாம் நம்ம எடுத்துடலாம். இதோட போட்டு அரைச்சோம்னா நமக்கு வந்து அரைப்படாது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இது ஃபுல்லாக அந்த மாதிரிலாம் எடுத்துடலாம். நடுவில் உள்ள பூக்களையும் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூ தான் அப்படின்றது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி 2 நாள் ஆனிச்சுன்னா இந்த மாதிரி வாடி போயிடும். இந்த மாதிரி பூக்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் அப்படி தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 2-3 நாள் சேர்த்து வச்ச பூ தான் இது. அப்படியே உங்களுக்கு பூக்கள் கிடைக்கல அப்படின்னா தாராளமாக பொடி வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த ஹேர் டைக்கு வந்து முக்கியமான பொருளே இந்த செம்பருத்தி பூ தான். இப்போ நம்ம இந்த செம்பருத்தி பூக்களை நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். எப்படியும் இதில் வந்து ஒரு 25 செம்பருத்தி பூக்கள் இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் அடுத்து இதில் செம்பருத்தி இலைகளை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 10 இலைகள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் வந்து வேணும்னா நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படின்னா வெறும் பூக்களை வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு 10-15 இலைகள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம இப்போ அரைக்க போகிறது இல்லை. இதுக்கு அப்புறமேட்டு நம்ம முக்கியமான ஒரு பொருளை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பொருள்னு பார்க்கலாம். அது வரைக்கும் இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி இருக்கட்டும். இப்போ அந்த முக்கியமான பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம்.
இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி உங்கள்ட்ட வந்து ஃப்ரை பண்ண பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. நல்லா கருப்பாக கொஞ்சம் புகை வரணும், அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான பொருளுங்க, நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, அக்கா நீங்க வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்க கருஞ்சீரக பொடி வந்து நல்லா பிளாக்கா நல்லா இருக்கு, நல்லா நைஸாவும் இருக்கு, ஆனா எங்களுக்கு அந்த மாதிரி வரமாட்டேனுது அப்படின்னு சொல்றீங்க. அநேகமா நீங்க வறுக்கிறதுல தான் ஏதாவது தவறுகள் பண்ணுவீங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டோம்னா தான் நமக்கு நல்ல ஒரு பவுடர் மாதிரி வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். ஏன்னா பிளாக்கா இருக்கிறதுனால நமக்கு வறுபடுறதே தெரியாது. சூப்பரான ஒரு ரிசல்ட் வருங்க. முடியை நல்லா கரு கரு கருன்னு மாத்தி கொடுக்கும். நீங்க அப்ளை பண்ண உடனேயே உங்க முடி நல்லா சேஞ்ச் ஆகும். இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, எங்க ஊர்ல, அதாவது கேரளால இந்த ஹேர் டை தான் பயன்படுத்துறாங்க. எங்க அம்மம்மா சின்னம்மா எல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த ஹேர் டை தான் மக்களை நாங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு இருக்கோம் ஹேர்ல அப்படின்னு எனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. எனக்கும் நல்லாவும் தெரியும். சரி, இந்த மெத்தட்ல ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி பொடியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருஞ்சீரக பொடி வந்து ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம கருஞ்சீரக பொடி வந்து ரெடி பண்ணியாச்சு. வறுத்ததை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பொடியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும். இதில் வந்து பூக்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இலைகள் சும்மா ஒரு 5-6 இலைகள் இதில் வந்து சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தாராளமாக விட்டுடலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பொடியை வந்து கருஞ்சீரக பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா பொடியுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு டைம் நம்ம மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. எவ்வளோ கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. நான் கையில கொஞ்சம் தொட்டேன், பாருங்க என் கையே அந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா பிடிக்குது கையில இப்பயே. இப்போ இந்த அரைச்சதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இரும்பு கடாயை பயன்படுத்துங்க, வேறு எதுவும் பயன்படுத்த வேண்டாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த இரும்பு கடாய் கலர்லேயே இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலம்பிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். இதை கூட நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு பேக் மாதிரி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் டை மாதிரி ஒட்டாதவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு வேணால் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் மாதிரி போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்துட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த தான் போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். அந்த இரும்பு கடாயை எடுத்து நம்ம அடுப்புலையும் வச்சாச்சு. இப்போ நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த கலர் வந்து நம்ம முடியில நல்லா பிடிக்கும். அதை மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 100% ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவே கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். கேரளா பெண்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு இருக்கு, அவங்களுக்கு லென்த்தியாக ஹேர் வளருதுன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை தாங்க காரணம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை. இதை வந்து அவங்க ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்களுக்கு நல்ல அருமையான கூந்தலும் நல்லா கருகருன்னு இருக்கக்கூடிய கூந்தலும் கிடைக்குது. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கலர் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. செம்பருத்தி பூக்களை நீங்கள் சேர்த்தாலே நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் செம்பருத்தி பூ. நீங்கள் இலைகள் ஆட் பண்ணுற அவசியமே இல்லை. பூக்கள் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிதுன்னா வெறும் பூக்களை மட்டுமே பயன்படுத்துங்க. சும்மாவே செம்பருத்தி பூக்களை நல்லா கையில் கசக்கிட்டு கையை பார்த்தோம்னா நல்லா ஒரு ஒரு டார்க் கலரில் இருக்கும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, என் கை வந்து ஒரு ஒரு மாதிரி கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு லைட்டாக தொட்டதுக்கே. எப்படி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கிறது. இப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா அப்படியே தலையெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிடும் முகத்தெல்லாம். அதனால இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஆயில் இருக்கிற ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்கா ஒரு ஷைனிங்காக இருக்கு பாருங்க. நார்மலாகவே நம்ம செம்பருத்தி பூ வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னாலே நல்லா முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இது வந்து கொடுக்குங்க நமக்கு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு, செம்மையாக இருக்கு பார்க்கறதுக்கே.
இந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்ம ஹேரில் நல்லா வந்து இந்த கலர் வந்து பிடிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். அதாவது ஒரு 5 ஹவர்ஸ் நீங்கள் விட்டுட்டாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னொரு இன்க்ரீடியன்ட் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டுங்க. அது இல்லாமல் கேரளாவில் ஹேர் வாஷ் பண்ண மாட்டாங்க, ஹேரில் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு சீக்ரெட்டான ரெமெடி என்னன்னா பார்க்கலாம் என்னன்ட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம சீக்ரெட் ரெமெடி என்னன்னு பார்த்துடலாம். அது என்னன்னா இந்த கோகோனட் ஆயில் தாங்க. இந்த செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலை தான் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். இந்த கோகோனட் ஆயிலை வந்து இந்த ஹேர் டையில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்க. ஒரு சூப்பராக உங்கள் முடியில பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த கோகோனட் ஆயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அருமையாக உங்கள் முடியில பிடிக்கும். நீங்கள் நினைக்கலாம் ஆயில் அப்ளை பண்ணால், ஆயில் மிக்ஸ் பண்ணால் எப்படி ஹேரில் பிடிக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக பிடிக்கும். இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கவும் போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாம். இதை தான் அவங்க ரெகுலராக அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கறதுக்கே செம்மையான ஒரு ஹேர் டையாக இருக்குது. இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி நமக்கு ரிசல்ட் எப்படி வரும் பாருங்க. செம்மையாக ரிசல்ட் வரும். உங்க பாருங்க, ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. எப்படி பிடிக்குது பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க ஹேர் டை. உங்களுக்கே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. நல்லா வந்து கலர் பிடிக்குது. நீங்கள் வந்து 5 ஹவர்ஸ் அல்லது ஓவர் நைட் வச்சு எடுக்கும்போது தான் இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கோகோனட் ஆயிலை மட்டும் நீங்கள் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல முடியெல்லாம் கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடி நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருக்கும். நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான கேரளா ஹேர் டை தான் இது. அவங்களுடைய சீக்ரெட்டே இதுதாங்க. இதுதான் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து யார் வேணாலும் ஹேர்ல அப்ளை பண்ணலாம். 8 வயசு குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து ஹேர்ல நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.